அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் ரொம்ப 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 வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு அமலை பெண்கள் அவசியம் கட்டாயம் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இதை செய்ய தொடங்குங்க. உங்களுடைய நிலை உயர்றதை உங்களால் கண்கூட உணர முடியும். உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக முன்னுக்கு வரணும், ரொம்ப நாளாக கஷ்டத்திலே இருக்கும், எங்ககிட்ட பணம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தில் இருக்குது, பணமே எங்ககிட்ட நிற்க மாட்டேங்குது, எங்கள் கையில் தங்க மாட்டேங்குது, எங்களுக்கு நல்ல விதமாக பணத்தை அல்லாஹ் தாலா பரக்கத்தாக கொடுக்க மாட்டானா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க பலருக்கும் இந்த அமல் கை கொடுத்து உதவி இருக்குது. நம்ம நிறைய விஷயங்கள் ஆசைப்படுவோம், நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நினைப்போம். ஆனால் அதை செய்ய முடியாததுக்கான மெயினான ரீசன் வந்து முக்கிய காரணம் வந்து பணம் நம்மக்கிட்ட இல்லை. நம்ம நிறைய ஆசைகள் சொந்த வீட்டுக்காக ஆசைப்பட்டுட்டு இருப்போம், வாடகை வீட்லேயே இருக்கோம், சொந்த வீடு வேணும்னு ஆசைப்படுவோம். அந்த சொந்த வீடு அப்படிங்கிற அந்த இலக்கை அடையிறதுக்கு நம்மக்கிட்ட அதுக்கான அளவுக்கு பணம் நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கும். அதனால தான் நம்ம அதை செய்யாமல் இருப்போம். நல்ல ஒரு தொழில் செஞ்சு முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுவோம். அந்த தொழில் செய்கிறதுக்கு நம்மக்கிட்ட போதிய அளவுக்கு பணம் இல்லை. நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அதில் ஒரு முன்னேற்றம் இல்லை. இப்படி நிறைய விஷயங்களில் வறுமையில் இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே இந்த அமல் ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. கட்டாயம் பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது, ஆண்களும் இந்த அமலை செய்யலாம். பெண்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு முன்னேற்றம் வேணும், அதில் ஒரு வருமானம் உங்களுக்கு அதிகப்படுத்தணும், அது ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமலாக இருக்குது. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய கணவரிடத்துல பரக்கத் வேணும், அவங்களுடைய வருமானத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை செய்யணும், அவங்களுடைய சம்பளம் உயரணும், நல்ல நிலைக்கு நாங்கள் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமல் உதவி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து கை கொடுக்கும்னு மட்டும் இல்லை, கொடுத்துருக்கு. இதை ஓத ஓத உங்களுக்கு பரக்கத்தை அல்லாஹ் தாலா உங்கள் வீட்டில் பொழிய செய்வான், பணத்தை உங்களுக்கு அதிகப்படுத்துவான். நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு பல மடங்காக உங்கள் வீட்டில் பணம் குவியும். ஒரு தாள் வந்து பல தாளாக மாறும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு அமலை நம்பிக்கையோட கையில் எடுத்து வளமையாக ஆக்கிக்கிட்டவங்களுடைய நிலை இப்போது ரொம்பவும் சிறந்ததாக சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கு எதுலேயும் எந்த ஒரு குறையும் கிடையாது. பணம் அப்படிங்கிறதுல பரக்கத்தை எல்லாம் புளிய செஞ்சுட்டான். இதை கையில் எடுத்து நம்பிக்கையாக ஓதணும், அதுதான் முக்கியம். நம்ம ஒரு தடவை ஓதிட்டு அதுக்கோட நம்பிக்கை இல்லாமல் விடக்கூடாது. நம்ம அல்லாஹ் மேலே நம்பிக்கையோட ஓத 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 பரக்கத்தை அல்லாஹ் தாலா நமக்கு பொழிஞ்சிக்கிட்டே இருப்பான். நம்ம வீட்டில் பரக்கத் அப்படிங்கிற வாசல் வந்து திறந்தே இருக்கும். நமக்கு அதுக்கான வாசல் அல்லாஹ் தாலா திறந்து வச்சிருவான். ஆனால் இது ரொம்ப எளிமையான ஒரு அமல். இந்த அமல் என்ன அப்படின்னா அஸ்மால் ஹுஸ்னா தான்.
அல்லாஹுடைய திருநாமம் மட்டும்தான். அல்லாஹுடைய திருநாமத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. இதை நாம் நம்பிக்கை வச்சு அல்லாஹ் மேலே நம்பிக்கையோடு ஓதணும் அப்படின்னா நம்ம என்ன ஓதுறோமோ அந்த தன்மைக்கேற்ப அல்லாஹு தாலா நமக்கு பதில் கொடுக்குறான். அஸ்மால் ஹுஸ்னானா என்ன அப்படின்னா அல்லாஹுடைய திருநாமம் தான். அல்லாஹுடைய குணத்தை, அல்லாஹுடைய தன்மையை சொல்லக்கூடியது. அல்லாஹ்னா யார், அவன் எப்படிப்பட்டவன், அவனுக்கு கருணை இருக்குது, கிருபையாளன், கொடையாளன், இந்த மாதிரி அல்லாஹுடைய தன்மைகளை சொல்லக்கூடியது. இது எல்லாமே அல்லாஹுவால் மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாராலையும் அவனுக்கு இணை யாருமே கிடையாது, அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது. அவனுக்கு மட்டும்தான் எல்லா பொருள் மேலேயும் ஆற்றல் இருக்குது, சக்தி இருக்குது. இது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அந்த தன்மையை சொல்லி நம்ம கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா நம்ம கேட்குற விஷயத்தை அப்படியே மறுக்காமல் ஆமீன் கூறி நிறைவேற்றுறான். வளமைப்படுத்துனீங்கனாலே போதும். இதை நீங்கள் வந்து எத்தனை முறை வேணாலும் நீங்கள் செய்யலாம். அஸ்மால் ஹுஸ்னால குறிப்பாக ஒரு 7 இஸ்முகளை சொல்கிறேன். அந்த 7 இஸ்முகளை நீங்கள் வளமைப்படுத்துங்க. தினம்தோறும் ஒரு முறை 99 பேர் இருக்கு இல்லையா அஸ்மால் ஹுஸ்னால அல்லாஹுடைய பேர், அந்த 99 பேரும் ஒரு முறை ஏதாச்சும் ஒரு நேரம் நீங்கள் ஒரே ஒரு தடவை ஃபுல்லாக ஓதுங்க. அதேமாதிரி இந்த 7 இஸ்முகளை வளமைப்படுத்துங்க. இது நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். தொழுகை இருந்தாலும் செய்யலாம், தொழுகை இல்லைனாலும் செய்யலாம். இந்த நேரம் தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். எத்தனை முறை எண்ணிக்கையில் வேணாலும் செய்யலாம். ஒரு நாளைக்கு 40 முறை தாராளமாக ஓதலாம். இல்லை எனக்கு வந்து இன்னும் கூடுதலாக ஓத முடியும், எனக்கு டைம் இருக்குது அப்படின்னு நினச்சா 100 முறை கூட ஓதலாம். இல்லை எனக்கு நேரமே இல்லை, நான் ரொம்ப கம்மியாக ஓதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 7 முறையோ இல்லை 11 முறையோ கூட ஓதலாம். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இந்த ஒரு அமலை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் 7 முறை 7 முறைன்னு இந்த இஸ்மை ஓதுவாங்க. சில பேர் 11 முறைன்னு வளமையாக 5 வேளை தொழுகைக்கு பின்னாடியும் இதை ஓதுவாங்க. தொழுகை இல்லாத நிலையில் கூடுதல் எண்ணிக்கை வச்சு ஓதுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எத்தனை முறை வேணாலும் இதை ஓதலாம். அல்லாஹுடைய திருநாமத்துக்கு பல சிறப்புகள் இருக்குது. அதை நம்ம கையில் எடுத்தால் நம்ம வாழ்க்கையை முன்னுக்கு வர முடியும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம என்னென்ன இஸ்முகள் சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு யா கஃபார். யா கஃபார் அப்படிங்கும் பொழுது மகா மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ்கிட்ட நம்ம மன்னிப்பு தான் முதல்ல கேட்குறோம், இஸ்திக்ஃபார் தான் செய்கிறோம். பாவ மன்னிப்பு நம்ம கேட்க கேட்க இஸ்திக்ஃபார் செய்ய செய்ய அல்லாஹ் தாலா நம்ம பாவங்களையும் மன்னிக்கிறான், நம்மளை உயர்த்தவும் செய்கிறான். அந்த அடிப்படையில் நிறைய இஸ்திக்ஃபார் நம்ம சாதாரணமாகவே அஸ்தோஃபிர்லா அஸ்தோஃபிர்லான்னு நம்ம சொல்கிறோம். அதுவும் அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தான். அதுவும் அல்லாஹுடைய பேரை கொண்டு நீ மகா மன்னிக்கக்கூடியவன் நீனு, நான் செஞ்ச பாவங்களை மன்னிச்சிரு, நான் செஞ்ச பிள்ளைகளை மன்னிச்சிரு அப்படின்னு அவனுடைய பேரை கொண்டு நாம் அழைக்கிறோம், யா கஃபார். அடுத்து இரண்டாவதாக நம்ம எதை அடையணும்னு நினச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம பாவ மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அந்த அடிப்படையில் யா வஹாப் அப்படிங்கும்பொழுது வாரி வழங்கக்கூடியவன்.
தாராளமாக கொடுக்கக்கூடியவன், இந்த அர்த்தங்கள் வரும். நமக்கு செல்வத்தை அல்லாஹ் தாலா வாரி வழங்கணும், நமக்கு பரக்கத்தை அல்லாஹ் தாலா வாரி வழங்கணும், நமக்கு அவனுடைய அருளை நமக்கு வாரி வழங்கணும். அந்த அடிப்படையில் யா வஹாப். யா ரஸாக் அப்படிங்கும்பொழுது ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். ரிஸ்க் அப்படிங்கும்பொழுது உணவு மட்டுமல்ல ரிஸ்க், நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே அல்லாஹ் கொடுத்த ரிஸ்க் தான். உடையாக இருக்கட்டும், இருப்பிடமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், எல்லாமே ரிஸ்க் தான். அந்த ரிஸ்கில் நீ எனக்கு பர்க்கத் செய் அப்படின்னு கேட்குறோம். ரொம்ப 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 முக்கியமான இஸ்மன்னு தான் சொல்லணும். இதை கையில் எடுத்து ஓதுனாலே, இதை வந்து வளமையாக்கிக்கிட்டாலே நல்ல மாற்றம் கிடைக்கும். அடுத்தது யா ஃபத்தாஹ். யா ஃபத்தாஹ் அப்படிங்கும்பொழுது வெற்றியாளன். அந்த வெற்றியை நமக்கு அல்லாஹ் தான் மட்டும்தான் கொடுக்க முடியும். நம்ம செய்கிற செயலாக இருக்கட்டும், நம்ம ஒரு தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு காரியம் செய்ய போகிறோம்னாலும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோம், எல்லாத்துலேயும் தோல்வியை அல்லாஹ் தாலா தகர்த்து நமக்கு வெற்றியை நேரான பாதையை கொடுன்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு அமல். இது எல்லாமே உங்களுக்கு எல்லாத்தையும் ரிலேட்டடாக இருக்கும். செல்வத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது இந்த மூன்று, யா வஹாப், ரஸாக், ஃபத்தாஹ், இது மூன்றும் செல்வத்துக்குன்னு ரொம்ப சிறந்ததாக இருக்குது. அடுத்தது யா கனியும். யா கனியும் அப்படிங்கும்பொழுது தேவையற்றவன். அல்லாஹுக்கு நம்மக்கிட்ட எந்த தேவையும் கிடையாது, நமக்கு தான் எல்லா தேவையும் இருக்குது. ஒரு தேவை முடிய முடிய நமக்கு ஒரு தேவை தொடங்குது. அப்படி இருக்கும்போது அந்த தேவைகள் எல்லாத்தையும் நமக்கு நிவர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் தான். அதுக்கு நம்ம யாருக்கிட்டையும் கையேந்திர நிலை இல்லாமல், யாருக்கிட்டையும் போய் எதிர்பார்க்காம அல்லாஹ் மட்டுமே நேரடியாக நமக்கு உதவணும். நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் எல்லா தேவைக்கும் அல்லாஹ்வே ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமானது. அடுத்தது யா முக்னி. யா முக்னி அப்படிங்கும்போது சீமானாக்கக்கூடியவன். அந்த தன்மையும் அல்லாஹ் தான். அல்லாஹ் காலடியில் இருக்கிற செல்வத்தை நமக்கு பரக்கத்தா வாரி வழங்கணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். யா முக்னி. கடைசியா யா முஜீப். நம்ம இப்போ கேட்டோம் இல்லையா, எல்லா தேவையும் எனக்கு கபுலாக்கி கொடு, எல்லா விஷயத்தையும் நான் கேட்ட விஷயத்த எல்லாத்தையுமே எனக்கு ஆமீனாக்கு, எனக்கு துவாவை ஏற்றுக்கோ, நான் இப்போ கேட்ட எல்லாத்தையுமே அப்படின்னு கேட்குறேன் வார்த்தையில் யா முஜீபுங்கிறது ரொம்ப பெரிய பங்கு. முஜீப்னா துவாவை ஏற்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். நம்ம கேட்டோம், நிறைய நம்ம கேட்குறோம், அது எல்லாத்தையும் ஏற்றுக்கோன்னு நம்ம கேட்கறது இல்லை. அதுக்கும் அல்லாஹ்வுடைய பேர். ஃபர்ஸ்ட் நம்ம பாவ மன்னிப்பு கேட்டோம், அந்த பாவ மன்னிப்பும் அல்லாஹுடைய பேர்லேயே கேட்டுட்டோம். அடுத்து நம்ம தேவைகளுக்கு தேவையான எல்லாத்தையுமே அல்லாஹுடைய பேரை கொண்டு கேட்டுட்டு எல்லாத்தையும் எனக்கு கபலாக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய பேரை கொண்டே கேட்குறோம். அஸ்மால் ஹுஸ்னாவை நம்ம எதை ஓதி நம்ம துவா கேட்டாலும் அதுக்கு தன்மைக்கேற்ப நமக்கு பதில் கிடைக்கும். அந்த அடிப்படையில் நம்ம எல்லாத்தையுமே நமக்கு வேண்டியதை கேட்குறோம் இல்லையா. இந்த ஒரு அமல் ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. வளமையாக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். உங்கள் வாழ்க்கையில் கண் கூட உணர்ற வகையில் இருக்கும் எல்லாமே. இதை தொடர்ந்து கையில் எடுத்த பலருக்கும் இன்றைக்கி செல்வத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சொந்த வீடு, சொந்தமாக நகை நட்டு, சொந்தமாக வாகனம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் பரக்கத்தாக செழிப்பாக இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாமளும் இதை கையில் எடுத்து வலிமை ஆக ஆக முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நமக்கு நிறைய வித்தியாசம் தெரியுது.
இப்போ இனிமேவும் நம்ம இதை கையில் எடுத்து ஓதுனா இன்னும் நம்ம ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே அடையிறதுக்கு இந்த ஒரு அமல் ரொம்ப உதவியாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நல்ல நிலைக்கு வரணும், நல்ல விதமாக மற்றவங்க முன்னாடி கௌரவமாக வாழணும், யாருக்கிட்டையும் தலை குனிகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. பணத்தை வச்சு தான் ஏற்றம் இறக்கம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. அந்த பணத்தை பரக்கத்தாக கொடுக்கணும், நாலு பேர் முன்னாடி நம்மளும் மதிப்பாக வாழணும், சொந்த வீட்டோட நல்ல நிலையில் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லோரும் இந்த அமலை கையில் எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.